சிந்தி, பலுசிஸ்தான் போன்ற மாநிலங்கள்ல ஒன்பதாயிரத்துக்கு மேற்பட்ட பாடசாலைகள் இழுத்து மூடி விட்டார்கள். ஆனா நமக்கெல்லாம் தெரிஞ்சது ஒரு மலாலா யூசுப் ஐஸ். மலாலாவை எல்லாருக்கும் தெரியும். மலாலாவா பெரிய கல்விமானா, பெரிய படிப்பாளியாம, சின்ன வயசுல கலக்கிட்டாவாம்ல. எதை கலக்கினா? யார் அவ? அவ என்ன சேவை செஞ்சா? அவ என்ன கல்விமான்? ஒண்ணுக்கும் உதவாத ஒரு சைத்தான முஸ்லீம் என்ற பெயரில் மீண்டும் ஐரோப்பிய உலகம் வளர்த்தெடுத்துக் கொண்டிருக்கிறது. இன்னொரு தஸ்லிமா நஸ்ரின் அவர். மலாலா யாரு? நோபல் பரிசு கொடுக்க வேண்டும். இன்னும் அவர் ஷூட் பண்றாங்களா? பிபிசில பதிமூணு வயசுல எழுதினாவான். காட்டு பார்ப்போம். பிபிசில உருது மொழியில கவிதை மொழி என்று சொல்லுவார்கள். பதிமூணு வயசு புள்ள அவளை இப்ப எழுதி காட்ட சொல்லு பார்ப்போம். நீயா செட்டப் பண்ணி வளர்த்து விட்டுட்டு முஸ்லிம் இப்படி தெரியுமா ஒரு முஸ்லீம் பெண்மணி அப்படி காட்டுவாங்க. நாமளும் மினிஸ் முஸ்லீம்கள் நோபல் பரிசு எல்லாம் பெற்றுக்கொள்ள பாக்குறாங்க. பாத்தீங்களா, அவ்வளவு படிச்சிருக்காங்களாக்கும். இந்த ஒருத்திய நமக்கு காட்டி எல்லாத்தையுமே மூடி மறைச்சிருவாங்க. இதனால் ஏமாற்றப்படுகிற நம்முடைய சமுதாயம் இன்றைக்கு ஒன்றுமில்லாமல் இருக்கிறோம். அமெரிக்காவிலே முப்பது கோடி மக்கள் வாழ்கிறார்கள். ஐயாயிரத்திற்கு மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள் அங்கே இருக்கிறது. வெறும் முப்பது கோடி, ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட பல்கலைக்கழகம், நூறு கோடி முஸ்லிம்கள் வாழுகிற முஸ்லிம் கூட்டமைப்புல, முஸ்லிம் நாடுடைய கூட்டமைப்புல வெறும் அறுநூறு பல்கலைக்கழகம். இனி எப்படி நாம கல்வியில முன்னேறது? யோசித்து பாருங்கள். இங்கே வந்து வேலை பார்க்கிறோமே, இங்கே வந்த நேரத்தில் அனுபவிக்க முடிகிறது. சாதாரணமாக பகல் நேரத்தில் வெயிலில் வெளியே நடமாட முடியவில்லை. நாற்பது டிகிரி, அதுவும் குறைவுங்கிறாங்க, அறுபதுக்கெல்லாம் அடிக்கும்ங்கிறாங்க. இதையெல்லாம் தாங்கிக் கொண்டு வெளியே ரூமுக்குள்ள ஏசி இல்லாம இருக்க முடியல. அப்படி இருக்கிற நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளே, இந்த பாலை மணலிலே இவ்வளவு கஷ்டப்படுகிறோமே, இவ்வளவு உழைக்கிறோமே, இவ்வளவு வேதனைப்படுகிறோமே, எதற்காக? இதற்கு பிறகு நம்முடைய சொந்தங்களும் நம்முடைய உறவுகளும் நம்முடைய பரம்பரையும் நம்முடைய குழந்தைகளும் மீண்டும் ஒரு முறை இதே நாட்டிற்கு வேலைக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? ஒரு உறுதி எடுங்கள். எனக்கு பிறகு என்னுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒருவன் கூட இந்த நாட்டிற்கு கொத்தடிமைகளாக வரக்கூடாது. உறுதியெடுங்கள். இலங்கை நாட்டிலேயே நாங்கள் தொழில் வாய்ப்பை ஏற்படுத்துவோம், எங்களால் முடியும். எங்களுடைய சமூகம் படித்த சமூகமாக நாங்கள் உருவாக்குவோம். இந்தியாவிலே மிகப்பெரிய படித்த சமூகமாக முஸ்லிம்களை உருவாக்குவோம். இப்படி உறுதி பூண வேண்டும். அப்படி உறுதி பூணுகிற நேரத்தில் தான் அத்தனை இனவாத சக்திகளையும் தோற்கடித்து மீண்டும் நாம் நம்முடைய கௌரவத்தை பாதுகாக்கிற சமுதாயமாக சமுதாயமாக உலகளவிலே முன்னேற முடியும். யோசித்து பாருங்கள். இங்கே படுகிற கஷ்டங்களை பார்க்கும் போது இரத்த கண்ணீர் வடிக்கிறோம்.
என்னடா இப்படி ஒரு வாழ்க்கையா? காலையில எந்திரிச்சு ஏழு மணி ஆனா விறுவிறுன்னு கிளம்பி போறாங்க. மாலை ஆறு ஆறரை மணிக்கு வர்றாங்க. சாப்பிட்டது பாதி, சாப்பிடாத பாதி. கேட்டா அரபிய அடிக்க நான் சொன்னார்ல, அந்த எம்பசடர் சந்திக்க போனோம்னு, அவர் சொல்லுகிற செய்திகளை கேட்டால் அழுகை வருகிறது சகோதரர்களே. அவர் சொல்லுகிறார், ஒரு பெண்மணி இலங்கையிலிருந்து வீட்டு வேலைக்கு வந்திருந்தால், ஒரு பெண்மணியை அழைத்து வந்திருக்க ஒரு சின்ன பிள்ளையா, பதினெட்டு வயசு புள்ள, கள்ள பாஸ்போர்ட்ல அழைச்சு வந்துட்டாங்க. இங்க வந்து அவள் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாள், அவளை கற்பழித்திருக்கிறார்கள். என்றால் அவர் சொல்லுகிறார், என்னால் சொல்ல முடியவில்லை, பெண்களுடைய மாதவிடாய் நேரம் என்று கூட பார்க்காமல் அவளை சீரழித்திருக்கிறார்கள் என்று கண்ணீர் விட்டு அழுகிற செய்திகளை சொல்லுகிறார். நம்முடைய சகோதரி பாதிக்கப்படுகிறாளே, நம்முடைய உறவுக்காரி பாதிக்கப்படுகிறாளே, நம்முடைய ஊர்க்காரி பாதிக்கப்படுகிறாளே, நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் பாதிக்கப்படுகிறது. இந்த நிலை நமக்கு தேவைதானா? இனியும் வேண்டும் தானா? யோசித்து பாருங்கள். ஒவ்வொரு பெண்மணியும் இங்கே வந்து கஷ்டப்படுகிறாள். கப்பலை பிளைட் ஏறி வர்றா, தெரியாத ஊரு, தெரியாத நாடு, இங்க வந்து டெய்லி கஷ்டப்படுறா. எதுக்கு கஷ்டப்படுறா? என்னுடைய பிள்ளை நன்றாக வாழ வேண்டும், என்னுடைய குழந்தைகள் சிறப்பாக இருக்க வேண்டும், என்னுடைய பெற்றோர் நிம்மதியாக இருக்க வேண்டும், இதுக்கு தானே வர்றா. சீதனம் கொடுக்க வேண்டும், நான் திருமணம் முடிக்க வேண்டும். யோசித்து பாருங்கள், இப்படியான ஒரு அவல நிலைக்கு இந்த சமுதாயம் தள்ளப்பட்டிருக்கிறதே. காரணம் என்ன? கல்வியிலே ஆர்வமின்மை. இலங்கை முஸ்லிம்களை எடுத்துக்கிட்டா, குறிப்பாக இலங்கை முஸ்லிம்கள் கல்வியிலே ஆர்வமின்மை. ஓலவல் வரைக்கும் எப்படியாவது தட்டு தடுமாறி வந்துருவாங்க. பிளஸ் ஒன் பிளஸ் ஒன் வரைக்கும் அல்லது பிளஸ் டூ வரைக்கும் தட்டு தடுமாறி வந்துருவோம். வந்தா அடுத்து என்ன? ஊர்ல ஒரு குளம் இருந்தா குளத்துக்கு மீனுக்கு போவோம். எங்க ஊர்ல குளம் இருக்குது, நான் பிறந்த ஊர்ல. நிறைய பேரு என்ன செய்வாங்க, எங்க நானா என்னுடைய அண்ணன் எல்லோருமே குளத்துக்கு மீன் பிடிக்க சென்றவர்கள் தான். இது மாதிரி என்னுடைய ஊர்க்காரர்களும் இங்கே இருக்கிறார்கள். குளத்துக்கு மீனுக்கு போயிருவாங்க. இல்லைன்னு சொன்னா வயலுக்கு வேலைக்கு போயிருவாங்க. இல்லைன்னா டிக்கெட் எடுத்து குவைத்துக்கோ சவுதிக்கோ கத்தாருக்கோ இல்ல வேறொரு நாட்டுக்கோ பிளைட் ஏறி வந்து விடுவார்கள். இங்கு வந்து இந்த பாலை மண்ணிலே அத்தனை பேரும் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். யோசித்து பாருங்கள், இந்த கல்வி அறிவிலே நம்முடைய சமுதாயத்தை நாம் முன்னேற்ற வேண்டாமா? கல்வி அறிந்த ஒரு சமுதாயமாக நம்முடைய சமுதாயத்தை நாம் உருவாக்க வேண்டாமா? அந்த உணர்வு ஏன் நமக்குள் உருவாகவில்லை? நமக்குள் ஏன் அந்த உணர்வை நாம் உருவாக்கிக் கொள்ளவில்லை? அதே போன்று வெளிநாட்டு வாழ்க்கைன்னு ஆசைப்படுறாங்க. சொல்லுவாங்களா, அக்கறை மாட்டுக்கு இக்கரை பச்சைன்னு. இங்க இருக்கிறவனுக்கு தான் வெளிநாட்டு வாழ்க்கையை பற்றி தெரியும், அங்க இருக்கிறவனுக்கு பசுமையாத்தான் தெரியும். இங்கு வந்து பார்த்தால் பட்ட வெயில்ல நடு ரோட்ல பலதியா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், குப்பை அள்ளிக்கிட்டு இருக்கிறான். நம்முடைய சகோதரர்கள் குப்பை அள்ளுறானே. வீட்டிலே இருக்கிற நேரத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அழுக்கை கூட கையிலா தூக்க மாட்டோமே, அரபு நாட்டுக்காரன் குப்பை அள்ளுகிறோமே. காரணம் என்ன? கல்வி அறிவின்மை, படிக்கவில்லை, கல்விக்கு ஊக்கம் தரப்படவில்லை. இலங்கையிலே பள்ளி கட்டுகிற கிணறு கட்டுகிற நிறுவனங்கள் ஏன் கல்வித்துறைக்கு ஆர்வம் காட்டவில்லை?
ஸ்ரீலங்காவுல குறிப்பாக இந்திய மக்கள் கூட தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி, இந்தியாவுல பாத்தீங்கன்னா அரபு நாட்டில இருந்து நிறுவனங்கள் மூலமாக வருகிற காசு இருக்குதே ஏழைகளுக்கு, இலங்கைக்கு வருகிற பணத்துல ஒரு தேக்கரண்டி அளவுக்கு தான் இந்தியாவுக்கு வருகிறது. இந்திய மக்களுக்கு தேக்கரண்டி அளவுக்கு தான் வருகிறது. ஏன்னா நிறைய மதனிமாறு மக்கிமாறு எல்லோருமே ஸ்ரீலங்காக்காரங்க நிறைய இந்த யூனிவர்சிட்டியில படிச்சவங்க இருப்பாங்க, மதீனாவுல மக்காவுல படிச்சவங்க இருப்பாங்க. இவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா அங்கேயே படிச்சு அங்கேயே சம்பளத்தை எடுத்து அவர் ஒரு இயக்கத்தை உண்டாக்கிடுவாரு. புரியுதா? என்ன இயக்கம்? கிணறு கட்டுறதும் பள்ளி கட்டுறதும். ஊர்ல தொழுவுறதுக்கு ஆளே இருக்காது, பள்ளியை கட்டி வச்சிருப்பான். குடிக்கிறதுக்கு ஆளே இருக்காது, கிணற கட்டி வச்சிருப்பான். சொன்னா இந்த எஸ்எல்டிஜே காரனுக்கு டெய்லி இதுதான் வேலைம்பாங்க. அடுத்தவங்களுக்கு ஏசுறது. நாங்கள் ஏசும் போது உனக்கு வலிக்கிறதா? வலிக்க வேண்டும். நீ செய்கிற காரியம் எங்களுக்கு வலியை உண்டாக்குகிறது. கிடைக்கிற காசை வைத்து இலங்கையில் ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கி இருக்கலாமே முஸ்லிம்களுக்காக. ஒரு இயக்கம் செஞ்சுதா? இல்ல. கிணறு கட்டுறீங்க, பள்ளி கட்டுறீங்க, இதுதான் உங்கள் பணியாக வைத்திருக்கிறீர்கள். ஆளே இல்லாத இடத்துல பள்ளி கட்டுறத மக்களுக்கு படிப்பதற்காக பாடசாலைகளை உருவாக்கி கொடுங்கள், வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கள், கல்வி உதவிகளை செய்யுங்கள். செய்ய மாட்டாங்க.